சமூக வலைதள புகழுக்காக இளைஞர்கள் செய்யும் சில சாகசங்கள் கடும் விமர்சனங்களை சந்தித்து வருகின்றது. அந்த வகையில் உத்தரப்பிரதேச மாநிலம் கிரேட்டர் நொய்டா பகுதியில் யூடியூபர் ஒருவர் ரீல்ஸ் வீடியோவிற்காக செல்போன் டவரில் ஏறிய காட்சிகள் இணையத்தில் பரவி வருகின்றது. நீலேஸ்வர் 22 என்ற பெயரில் யூடியூபர் சேனல் நடத்தி வரும் நீலேஸ்வர் 8,87,000 பார்வையாளர்களை பெற்றுள்ளார். இந்த நிலையில் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக சாகசம் செய்ய திட்டமிட்ட அவர் தனது நண்பருடன் அப்பகுதியில் உள்ள செல்போன் டவர் அருகே சென்றார். பின்னர் அந்த டவரில் நீலேஸ்வர் ஏறியதை அவரது நண்பர் வீடியோ எடுத்துள்ளார். இவர்களின் ஆபத்தான செயலை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் அங்கு திரண்டனர். உடனே நீலேஸ்வர் நண்பரன் அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். ஆனால் நீலேஸ்வரர் செல்போன் டவரில் சிக்கிக் கொண்டார். உடனே பொதுமக்கள் காவல்துறையினருக்கு புகார் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் சுமார் 5 மணி நேரம் போராடி நீலேஸ்வரை பத்திரமாக மீட்டனர். இதுகுறித்து காவல்துறையினர் கருத்து தெரிவிக்கையில், சமூக வலைதளங்களில் புகழ் பெறுவதற்காக இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.